America அப்படின்னாலே எல்லாருக்குமே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது வெள்ளை மாளிகை. உலக வல்லரசோட அதிகார மாளிகை, உலகத்தோட சக்தி வாய்ந்த இடம், உலகையே ஆட்டி படைக்கிற அரசியல் பொருளாதார ரீதியில பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுற இடம்னு இந்த இடத்தை சொல்லலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இடத்தை முன்னாள் ரியல் எஸ்டேட் அதிபரான ட்ரம்ப் தன்னுடைய ஈகோவுக்காக தன்னோட ரசனை மற்றும் பிம்பத்துக்கு ஏத்த மாதிரி மாற்றி அமைச்சுக்கிட்டு வராரு. அப்படி என்ன செஞ்சிட்டாரு ட்ரம்ப், அது ஏன் விமர்சனங்களை சந்திக்குது அப்படின்னு விரிவா பார்க்கலாம். முதல்ல ஒயிட் ஹவுஸோட ஸ்ட்ரக்சர் எப்படியா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பதினெட்டு ஏக்கர்ல ஐம்பத்தி அஞ்சாயிரம் சதுர அடியில் அமைஞ்சிருக்கிற இந்த கட்டிடம் மூன்று முக்கிய பகுதிகளை கொண்டிருக்கு. அதிபர் வசிக்கிற மைய கட்டிடம், ஈஸ்ட் விங் மற்றும் வெஸ்ட். முதல் முறையா பதவியேற்றப்போ வெள்ளை மாளிகைய ஒரு குப்பை கூளம் போல இருக்கிறதா குறிப்பிட்டாரு ட்ரம்ப். அப்பவே புளோரிடால அமைஞ்சிருக்கிற தனது மாரலாகோ சொகுசு விடுதிக்கு அடிக்கடி போறதும் அங்கேயே உலக தலைவர்களை சந்திப்பது போன்ற முக்கிய சந்திப்புகளை நிகழ்த்துவதும் வழக்கமா வச்சிருந்தாரு. அப்படி பண்ண ட்ரம்ப் இரண்டாவது முறையா பதவியேற்ற பிறகு ஏன் வெள்ளை மாளிகையே ஒரு சொகுசு விடுதியா மாத்தக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து குப்பைன்னு அழைத்த ஒரு பகுதியை தன்னோட ரசனைக்கு ஏத்தவாறு மாற்றி அமைச்சிருக்கிறாரு. அதுல முதலாவது தி ஓவல் ஆபீஸ். அத அவரது பிரம்மாண்ட தங்கும் விடுதியான மேரலாகோவோட அலங்காரத்துக்கு ஒத்த வகையில மிகுந்த ஆடம்பரமா மாத்தி இருக்கிறாரு. இருபத்தி நான்கு கேரட்டாலான கோல்ட் ட்ரிம் டோர்வேஸ், தங்கத்தாலான போட்டோ பிரேம், தங்க முலாம் பூசப்பட்ட கூரைகள்னு ஒரு கிங் லைக் பகுதியா மாத்தி இருக்கிறாரு. இந்த தங்க தீமை வெஸ்ட் விங் பகுதிக்கும் எக்ஸ்டெண்ட் செஞ்சிருக்கிறாரு ட்ரம்ப். வெஸ்ட் விங்ல இருந்து எக்ஸிகியூட்டிவ் ரெசிடென்ஸை கனெக்ட் பண்ற வாக்வே பகுதியில முன்னாள் அமெரிக்க அதிபர்களோட படங்கள் பிரசிடென்ஷியல் வாக் ஆஃப் ஃபேம் அப்படிங்கிற பெயர்ல தங்க பிரேமால செய்யப்பட்டு தொங்க விடப்பட்டிருக்கு. அதுல முன்னாள் அதிபர் ஜோ பைடனோட படத்துக்கு பதிலா தானாக கையெழுத்திடும் ஆட்டோ பெண்ணோட புகைப்படம் இடம் பிடிச்சிருக்கு. கடந்த காலங்கள்ல உடல்நிலை மோசமாக இருக்கிறதால அவரால சொந்தமா கையெழுத்து போட முடியறதில்ல, ஆட்டோ பென் தான் பயன்படுத்துறாரு அப்படின்னு பைடனை கடுமையா விமர்சிச்சிருந்தாரு ட்ரம்ப். அடுத்ததா நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ரோஸ் கார்டன் பகுதியாக அறியப்படும் இந்த இடம் பிரசிடென்ட் ஜான் எஃப் கென்னடி காலத்துல நிகழ்ச்சிகளை நடத்துறதற்காக மறு ஆக்கம் செய்யப்பட்டது. புல் தரைகளின் மீது மேடைகள் அமைக்கப்பட்டு செய்தியாளர் சந்திப்புக்காக அந்த இடம் பல ஆண்டுகளாகவே பயன்படுத்தப்பட்டுட்டு வந்துச்சு. விரும்புவாரா ட்ரம்ப்? அதையுமே மாத்தினாரு. புல்தரை அகற்றப்பட்டு வெள்ளை கற்கள் பதிக்கப்பட்டு டேபிள் இருக்கை எல்லாம் போடப்பட்டு புதிய அமைப்பா மாற்றப்பட்டிருக்கு. மஞ்சள் மற்றும் வெள்ளை நிற குடைகள் இப்ப போடப்பட்டிருக்கு. அதெல்லாம் பாக்குறப்ப புளோரிடாவுல இருக்கிற ட்ரம்போட சொகுசு விடுதியை பாக்குறது மாதிரியே இருக்கிறதா பலருமே சொல்றாங்க.
அடுத்ததா இப்போ இடிக்கப்பட்டிருக்க தி ஈஸ்ட் விங் பகுதி மற்றும் அங்கு அமையவிருக்கிற பிரம்மாண்ட பால் ரூம் பத்தி பார்க்கலாம். பால் ரூம்னா ஒரு பெரிய அரங்கம், ஃபார்மலான பெரிய கேதரிங்ஸ், முக்கிய பிரமுகர்களுக்கான அரசு விருந்துகள், கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றுக்காக ஒரு பெரிய அளவிலான கூட்டத்தை ஹோஸ்ட் செய்யறதுக்கான பகுதி. ஈஸ்ட் விங் அப்படிங்கிறது பாரம்பரியமா அதிபரோட மனைவியான ஃபர்ஸ்ட் லேடி மற்றும் அவரது ஊழியர்களுக்கான பகுதி. இப்போ அதை இடிச்சுட்டு தொண்ணூறாயிரம் சதுர அடி பரப்பளவுல ஆயிரம் பேர் அமர்ற வகையில புதிய அரங்கம் கட்ட இருக்கிறாரு ட்ரம்ப். இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ட்ரம்ப் அதிபராகிறதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல முன்னாள் அதிபர் ஒபாமாவோட ஆட்சி காலத்தின் போது பால்ரூம் கட்டுவதற்கான நூறு மில்லியன் டாலர்களை வழங்க முன் வந்தாரு ட்ரம்ப். ஆனா அதை ஒபாமா நிராகரிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு அவருக்கு ஆடம்பரமான ட்ரீம் ப்ராஜெக்டா இந்த பால்ரூம் இருந்துச்சு. இந்த பால்ரூம் ஒவ்வொரு அதிபருமே நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கண்ட கனவுன்னும், ஆனா அதை நனவாக்கின பெருமை தனக்கு தான் சேரும் அப்படின்னும், எதிர்கால அதிபர்களுக்கும் சேவை செய்யற வகையில இந்த பால்ரூம் இருக்கும் அப்படின்னும் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்த பால்ரூம்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா தங்கத்தாலான மேற்கூரை, பளிங்கால் செய்யப்பட்ட தரை, பால்ரூமோட நான்கு புறமுமே குண்டு துளைக்காத கண்ணாடின்னு பயங்கர ஆடம்பரமா இருக்கிற வகையில திட்டமிடப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டுக்கு பிறகு வெள்ளை மாளிகையில மேற்கொள்ளப்படுற மிகப்பெரிய கட்டுமான பணி இதுதான். இந்த திட்டத்துக்கு சுமார் முன்னூறு மில்லியன் டாலர், அதாவது இந்திய ரூபாய் மதிப்புல இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபது கோடி ரூபாய் செலவாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் ட்ரம்போட பதவிக்காலம் முடியறதற்குள்ள இந்த பால் ரூம் கட்டி முடிக்கப்படும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. இதற்கான ஃபண்டிங்ல சிறிதளவு ட்ரம்பே வழங்குறதாவும் அமேசான், கூகுள் மற்றும் மெட்டா போன்ற பல நிறுவனங்கள் நிதியுதவி செய்வதாகவும் அமெரிக்க செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. பெரிய கார்பரேட்டுகள் நிதி வழங்குறது அவங்களுடைய ஆதாயத்துக்காக தான் அப்படின்னும் விமர்சனமும் எழுதப்படுது. உலகத்தோட சிறந்த கட்டடக்கலைகளில் ஒண்ணு வெள்ளை மாளிகை. நியோ கிளாசிக்கல் வடிவமைப்பு கொண்ட பாரம்பரிய வெள்ளை மாளிகையோட அழகியல ரியல் எஸ்டேட்டுக்கு மற்றும் ஆடம்பரங்களுக்கு பெயர் போன ட்ரம்ப் தனது தனிப்பட்ட ரசனையோட இணைத்து பிரம்மாண்டமா ஆடம்பரமா மாத்தி இருக்கிறாரு அப்படின்னும் விமர்சனங்கள் சொல்லப்படுது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.